வணக்கம் மக்களே, எள்ளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஸோ எள்ளோடு வெல்லம் சேர்த்து தினமும் ஒரு டீஸ்பூன் சாப்பிடுங்க, உங்களுடைய உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ எள்ளுலே வந்து வெள்ளை நிற எள்ளு, கருப்பு நிற எள்ளு அப்படின்னு வந்து ரெண்டு வகை இருக்குது. அது ரெண்டுமே நமக்கு வந்து அற்புதங்களை தரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். எள் மிகவும் பாரம்பரியமான ஒரு உணவு. குறிப்பாக தமிழர் உணவு பழக்கத்தில் எள்ளுக்கும் நல்லெண்ணெய்க்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாரம்பரியம் மட்டுமில்ல, ஆரோக்கியமும் நிறைஞ்சிருக்கு. அதே போல தான் வெல்லமும். இந்த இரண்டையும் கலந்து தினமும் ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்றது குறித்து நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் காலங்காலமாக செய்கின்ற எல்லா இனிப்பு பலகாரங்களிலும் வெல்லம் தான் சேர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து பொட்டாசியம், சோடியம், இரும்பு சத்து உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. அதே போல தான் எள்ளும். எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயும் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அடிப்படை பொருளாக வந்து இருந்திருக்கு. ஸோ வந்து இன்றைய மாறிவிட்ட வாழ்க்கை முறையில் நம்ம வந்து இவற்றை பயன்படுத்துறதே கிடையாது. அதற்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை, ரீஃபண்ட் ஆயில் இந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்மளுடைய உடலை நம்மளே ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். ஸோ உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்கிறது வந்து இந்த எள்ளை சொல்வாங்க. ஸோ நம்மளுடைய உணவு முறையும் வாழ்க்கை முறையோடைய மாற்றங்களுக்கும் சீராக இருக்க வேணும் அப்படின்னா எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களையும் தினசரி உணவில் எடுத்துக்கொள்ள முடியாமல் போகும்போது அதுக்கு வந்து சப்ளிமெண்ட்டாக நம்ம மாத்திரைகளை எடுக்க வேண்டிய சூழல் வருது. ஸோ இதற்கு மாற்றாக வந்து செயற்கையான சப்ளிமெண்ட் மாத்திரைகளெல்லாம் நம்ம வந்து எடுத்ததை வந்து அவாய்ட் பண்ணிட்டு சின்ன சின்ன வடிவில் நம்ம இயற்கையான விஷயங்களை பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னா வெல்லம், எள் இரண்டுமே வந்து உடல் சூட்டை வந்து உற்பத்தி செய்யக்கூடியவை. அதனாலேயே நிறைய பேர் இவை இரண்டையும் வந்து தவிர்க்கிறோம். ஆனால் இந்த இரண்டிலும் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய சூடு உடலுக்கு நன்மையவே செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக எள் எண்ணெயாக மாறிய பின் உடலுக்கு வந்து குளிர்ச்சியை வந்து தருது. இந்த இரண்டையும் வைத்து செய்யும் எல்லா பொருட்களுமே தனித்துவமான சுவையும் மணமும் வந்து கொண்டவையா இருக்கும். நீண்ட நாட்கள் வந்து கெடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதயம் ஆரோக்கியம் முதல் உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குவதை வரைக்கும் நிறைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வறுத்த எள்ளுடன் வெல்லத்தை சேர்த்து எடுத்துக்கொள்வதன் மூலம் இதயம் வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும், ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எள் வெல்லம் சேர்த்த கலவையில் நிறைவுறா கொழுப்பு அமிலங்கள் அதிக அளவில் இருக்கின்றன. இவற்றை தினமும் சிறிதளவு எடுத்து வருவதன் மூலம் இதய ஆரோக்கியம் மேம்படும், இதய நோய்களுடைய ஆபத்தை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நீரிழிவு நோய் உள்ளவர்கள் வெல்லம் சேர்த்து கொள்ளக்கூடாது தான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான ஆரோக்கிய நன்மைகளால் மிகவும் மிதமான அளவில் வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு அரை ஸ்பூனுக்கு குறைவாக எடுத்துக்கொள்ளலாம். அதிகமாக நம்ம வந்து எடுத்தால் ரத்தத்தில் குளுக்கோஸோடைய அளவு வந்து அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் வறுத்த எள்ளுடன் சிறிது வெல்லம் சேர்த்து எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பெண்களும் சிறுவர்களும் தான் அதிகமாக வந்து இரும்பு சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் தினமும் ஒரு டீஸ்பூன் அளவு இந்த எள்ளும் வெல்லமும் கலந்து எடுத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழந்தைகள் எள்ளை அப்படியே சாப்பிட்டு அடம் பிடித்தார்கள். அதை வந்து வறுத்து நம்ம பொடி செய்து வெல்லம், நெய், ஏலக்காய் போட்டு லட்டாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டா கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிச்சி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எள் மற்றும் வெல்லத்தை சேர்த்து தினமும் ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம எடுத்துக்கொள்வதனால உடல் எடையை குறைக்க முடியும். ஏன் அப்படின்னா இது நீண்ட நேரம் உங்களை நிறைவாக வைத்திருக்கவும் பசியை கட்டுப்படுத்தவும் செய்யும். அதனால அதிக கலோரி உணவுகள் எடுத்துக்கொள்வது தவிர்க்கப்பட்டு எடையை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எள்ளும் வெல்லமும் சேர்த்த கலவையை தினமும் ஒரு டீஸ்பூன் வீதம் எடுத்துக்கொள்வதனால உடல்ல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறையும். அதனால உடல்ல கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் இதை தினமும் கொஞ்சம் சாப்பிட்டு வரலாம். ஆனால் அதற்கான நம்ம மருந்துகளை நிறுத்திவிடக்கூடாது. அதே போல் இது உடல்ல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லா பொருட்களுமே நல்லது அப்படின்றதுக்காக நம்ம அதிகமாக வந்து எடுத்துக்காம ஓரளவு நம்ம மிதமான அளவு எடுத்துக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்க, ஆரோக்கியமா இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.